பழைய சாப்பாடு எடுத்து வச்சுருக்கோங்க. பழைய சாப்பாட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு அதை இந்த ஃபுட் சாப்பரில் போட்டுக்கலாம். பழைய சாப்பாட்டை தண்ணியை வடிச்சிட்டோங்க. இப்போது ஃபுட் சாப்பரில் போட்டிருக்கோம். அதை கூட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு ஒரு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நாங்கள் உப்பு சாப்பாட்டில் போட்டு வேக வைக்கிறதில்ல, அதனால் தனியாக உப்பு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், அரைச்சிட்டோம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச சாப்பாடுங்கிறதுனால மிக்சியில் போட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் போட்டு மைய அரைச்சிடும். இந்த குண்டால பார்த்திங்கன்னா இட்லி மாவு மீந்தது இருக்குங்க. அது கொஞ்சம்தான் இருக்குது, கரண்டி தான் ஆகும். அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்திக்கலாங்க. சாப்பாடு பழைய சாப்பாட்டை சேர்த்திக்கலாம். இந்த குண்டால ஒரு கரண்டி அரிசி மாவு மிச்சம் இருக்குங்க. அதில் நம்ம அரைச்சி வச்ச பழைய சாதத்தை சேர்த்திக்கலாம். இட்லி மாவோடு சேர்த்து கலக்கிட்டோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாங்க. நான் உங்களுக்கு கலக்கிட்டு காட்டுறேங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க மாவோடையே வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதை நீங்கள் வணக்கிட்டு சேர்த்திக்கோங்க. நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு கலக்கிக்கலாங்க. இது கூட தேங்காய் நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு கலக்கி விட்டுருவாங்க. பணியாரக்கல் அடுப்பில் வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம்.
ஒரு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். பணியாரத்தை திருப்பி போட்டுக்கோங்க. சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பணியாரத்தை நம்ம சுட்டு எடுத்துட்டோம்.